Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்க பிரவீன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது தான் ஹிமாலயனோட எலக்ட்ரிக் வெர்ஷன். ஸோ இப்போ வந்து டெஸ்டிங் பர்பஸில் இருக்கு. நமக்கு இங்கே மோட்டோவர்ஸ் ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த டர்ட் ட்ராக், இந்த டர்ட் ரேஸுக்கெல்லாமே வந்து ட்ராக் ரேஸுக்கெல்லாம் இந்த ஹிமாலயனை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இது யாருமே வந்து இன்னும் கெஸ் பண்ணல. வந்தாங்கன்னா எங்களையுமே துரத்தி அனுப்பிச்சிருவாங்க. நாங்கள் சீக்கிரட்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆக்சுவலி இது எலக்ட்ரிக் வெர்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 40 to 50 HP வந்து பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் கொடுக்குறாங்க. அதோடைய டார்க்குமே வந்து இன்ஸ்டன்ட்டாக ப்ரொடியூஸ் ஆகுமா, அதாவது வித்தின் 4 செகண்ட்ஸ்லேயே 60 kmph வந்து ரீச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேட்டரி கெப்பாசிட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பேஸ் வேரியன்ட்லேயே பார்த்தீங்கன்னா 6 to 8 kilowatt hour battery pack தான் வரும். ஸோ அதில் வந்து ஒன் டைம் நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா அரௌண்ட் 150லேருந்து 180 கிலோமீட்டர்ஸ் வந்து ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு அசம்ஷன் ப்ளஸ் ஒரு லீடர்ஸ் சொல்கிறது தான். ஆனால் ஃபேக்ட் என்னன்னா என்னைக்கு லான்ச் ஆகுதோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸே நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி வித்தின் 40 மினிட்ஸ்லேயே வந்து 80% வந்து சார்ஜ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டியுமே இந்த வெஹிக்கிளில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த ஹிமாலயனுடைய ஐகானிக் டிசைன் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த ஒரு ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் தான் நமக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த இடம்லாம் கூட நமக்கு அந்த கார்டு வந்தாலுமே இது பாருங்க, கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக்டு பாடி பார்ட்ஸாக தான் இருக்குது. இந்த இடம் தான் வந்து நமக்கு பேட்டரி பேக் வரக்கூடியது. அண்ட் இங்கே வந்து நமக்கு மோட்டார் வந்து இருக்கும். ஸோ இதுலேயும் செயின் டிரைவ் மோட்டார் தான் வந்து கொடுக்குறாங்க. இதோடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 120 kmph வந்து ரீச் ஆகுமா. இதோடைய ஹையர் வேரியண்ட்டுக்கான ரேஞ்சஸ் நம்ம எடுத்தால் கூட அரௌண்ட் 400 கிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம டயர்ஸ் எடுத்துக்கலாம். டயர்ஸுமே பாருங்க, நல்ல ஒரு மேசிவா அட்வென்ச்சர் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்து ரைட் மூட்ஸுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 3 ரைட் மூட்ஸ் வருது. Like city, off road and adventure அந்த மாதிரி வந்து ஒரு 3 ரைட் மூட்ஸ் வரப்போதான் அட்வென்ச்சரை இன்க்ளூட் பண்ண மாதிரி. அண்டு நமக்கு டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அதுலேயுமே வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, மொபைலோட கனெக்ட் பண்ணி கம்ப்ளீட் இந்த வெஹிக்கிள் டீட்டெயில்ஸே வந்து நம்மள அதில் பார்த்துக்க முடியும், அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அண்ட் மெயினாக நமக்கு ஹேண்டில் பார் கீஸ் எல்லாமே வந்து ஆஸ் யூஸ்வல் நமக்கு என்ஃபீல்டில் வரக்கூடிய அந்த ஒரு செட்டப் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ப்ரோட்டோடைப், ஒரு டெஸ்டிங் வெஹிக்கிள் தான். ஸோ இதை வந்து நம்ம 100% இப்படி தான் வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த டேங்க் இருக்கக்கூடிய இந்த ஸ்பேசஸ் எல்லாமே வந்து நமக்கு ஒரு லெதரெட்ல ஒரு ஃபேப்ரிக் ஃபினிஷிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் சீட்டு ரொம்பவே குஷனபிளாக இருக்கு. ஸோ ஒரு அல்டிமேட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வெஹிக்கிள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இன்ஸ்டன்டான வந்து டார்க் ப்ரொடியூஸ் பண்றதா இருக்கட்டும், ரைட் பை ஒயர் த்ராட்டல் ஆப்ஷனா இருக்கட்டும், அண்ட் நமக்கு அட்ஜஸ்டபிள்ல லிவர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங் அந்த இந்தியன் ஃபிளாக் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு ரேசி டைப்ல. ஸோ ஒரு எப்படி சொல்ல, ஒரு அட்வென்ச்சரஸ் ரேசி பைக் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல. அண்ட் நீங்க விண்ட்ஷீல்டுமே பார்க்கலாம். ஆஸ் யூஸ்வல் நமக்கு ஹிமாலயன்ல வரக்கூடிய அதே மாதிரி தான் எல்லாமே வந்திருக்கு. பட் ஆக்சுவலி இதுல வந்து ஹெட்லாம்ப் வந்து வேற ஒரு ஹெட்லாம்ப் போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு வரக்கூடிய ப்ரொடக்ஷன் அவுட்லெட்ல இந்த ஹெட்லாம்ப் வருமானலாம் தெரியாது. ஸோ கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். அண்ட் நீங்க அந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய கிளஸ்டர் பார்க்கலாம். அந்த டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து ஆஸ் யூஸ்வல் நம்ம முன்னாடி இந்த மாதிரி இந்த சேம் அதே மாதிரி தான் வரப்போகுது. நார்மல் himalayan எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரப்போகுது. அந்த டிசைனை பார்த்தா தெரியுது நமக்கு. சஸ்பென்ஷன் இருந்தால் ஃப்ரண்ட்ல நமக்கு அந்த யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்லியுமே சஸ்பென்ஷன் கம்ப்ளீட்டாக அந்த ஹிமாலயனுடைய ஐகானிக் அந்த டிஎன்ஏ வந்து அப்படியே தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு வந்து அந்த ஐஸ் இன்ஜினுக்கும் எலக்ட்ரிக் இன்ஜினுக்கும் வரும்போது நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த எலக்ட்ரிக் வெர்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் மிட் ஆர் எண்டில் வந்து இந்த வெஹிக்கிள் அஃபிஷியலாக இந்தியாவில் லான்ச் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ ஒருவேளை லான்ச் ஆனால் இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பைக்கை வந்து இங்கே தேடி கண்டுபிடிச்சி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் DriveSpark Tamil subscribe பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போட போட அந்த வீடியோ அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Stay tuned with DriveSpark Tamil. Bye.